அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வாய்க்காலில் தண்ணியே இல்லை, ஆனால் மீன் மட்டும் நிறைய மேயுது. அதான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், என்னடா அது இவ்வளோ மீன் மேயுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இது எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஒரு கல்யாணம், கல்யாணத்துக்காக பக்கத்தில் உள்ள டிஆர் பட்டினத்துக்கு தான் போயிருந்தேன். இந்த வீடியோ எதுக்கு எடுத்தேன்னா, இந்த மாதிரி ஓட்டு வீடெல்லாம் பார்த்து ரொம்ப காலம் ஆகுது. இப்போ எல்லாருமே வந்து அந்த ஓட்டு வீட்டெல்லாம் இடிச்சிட்டு மாடி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த மாதிரி ஓட்டு வீடுகள்லாம் அதிகமாக இருந்தது. இப்போ ஆனால் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கே ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த வீட்டை பார்க்குறப்போ ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப சூப்பராகவும் நீட்டாகவும் அதை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதை காட்டுறதுக்காகவே நான் இந்த வீடியோவை எடுத்திருந்தேன். கல்யாணத்துக்கு வந்ததுக்கு நமக்கு மொதல் வேலையாக சாப்பாடு தான். அந்த சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கல்யாணத்தில் வந்து நெய்சோறு, தால்ச்சா, மட்டன் கிரேவி, அப்புறமா புளிப்பு, அப்புறம் கஞ்சி வச்சுருந்தாங்க, பிர்னி. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு சாப்பாடு. நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கும் வந்தாச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து வீட்டிலையே pizza அப்புறமா ஷவர்மா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக pizza க்கு மாவு பிசைஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு மாவு பிசைய ஆரம்பித்தாச்சு. எப்போதுமே கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாகவும் அது ஒரு ஹாப்பியாகவும் இருக்கும். அதுவும் ஃபேமிலியில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலைன்னு பார்த்து செய்கிறப்போ அது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ நாங்கள் அப்படி தான் எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ முதல்ல மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம், ஏன்னா இதை ஆக்டிவேட் ஆகணும் இல்லையா, அதனால இதை ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மாவு பிசைய ஆரம்பித்தாச்சு. மாவு பிசைஞ்சு வச்சதுக்கப்புறமா pizza சாஸ் செய்யலான்னு சொல்லிட்டு தக்காளி, வெங்காயம், அப்புறமா காஷ்மீரி சில்லி எல்லாம் எடுத்து வேகப்பட்டு வச்சுருந்தேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போது pizza சாஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக மயோனஸ் செய்யலான்னு சொல்லிட்டு முட்டை உடச்சி ஊற்றி அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகு, ஆயில், அப்புறமா கார்லிக் எல்லாம் போட்டு மயோனஸ் அடித்தாச்சு. ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு, ரொம்ப க்ரீமியாகவே வந்துருந்துச்சு இந்த மயோனஸு. இந்த வேலை எல்லாமே நாங்கள் மூணு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மதியம் சாப்பிட்டுட்டு கூட படுக்க கூட இல்லை இன்றைக்கி. நாங்கள் உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படி ஸ்டார்ட் பண்ணியே நைட்டு டின்னருக்கு தான் முடிஞ்சிச்சு வேலையெல்லாம்.
அதுக்கப்புறமா pizzaக்கும் சவர்மாக்கும் தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு, இன்றைக்கி சவர்மா வந்து சிக்கன் வச்சு செய்யாமல் பன்னீர் வச்சு தான் செய்யலாம்னு சொல்லிட்டு பன்னீர் கட் பண்ணி பன்னீர் மசாலாலாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போதுமே சிக்கன் வச்சு தான் செய்கிறோம், அதனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பன்னீர் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாமே pizzaக்கு தேவையானது கட் பண்ணி தனியாக வச்சாச்சு. அடுத்ததாக சவர்மாக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் தனியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது சவர்மாக்கு ப்ரெட் ரெடி பண்ணுறதுக்காக அதை மாவு பிசைஞ்சு தனியாக அதையும் நான் சுட்டு எடுத்தாச்சு. இப்போது நம்ம சவர்மாக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு பெப்பர் தூள் சேர்த்துட்டு நம்ம பொரித்து வச்சுருக்க பன்னீரை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மயோனஸை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணால் ஒரு க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அதுதான் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சவர்மா ப்ரெட் மேலே கொஞ்சமாக சாஸ் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெஜிடபிள்ஸை நம்ம இதில் வச்சு ரோல் பண்ணோம்னா ஒரு சூப்பரான சவர்மா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால இது ஒரு தனி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக pizza ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். pizza வந்து பெருசாக செய்யாமல் சின்ன சின்னதாக ஒரு மினி pizza மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு pizza அப்படிங்கிற மாதிரி செஞ்சோம். ஏன்னாக்கா கட் பண்ணி எடுக்கிறதோட ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு pizzaனா அது ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். அதுக்காக அதுக்கு அடுத்ததாக pizza சாஸ் மேலே அப்ளை பண்ணிக்கிட்டு அப்புறம் மொசரலா சீஸு, அப்புறம் வெஜிடபிள்ஸு, அதுக்கு மேலே சீஸு, அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளாக்ஸு, அதேமாதிரி எல்லாமே போட்டு pizzaக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நான் இந்த வாட்டி ஓவனில் வைக்காமல் நம்ம வந்து அடுப்பில் வச்சு தான் எடுத்திருந்தோம். அதாவது தோசைக்கல்லையும் போட்டு எடுத்தோம். ரெண்டாவது பேக்கிங் ஸ்டைல்லையும் செஞ்சுருந்தோம். அதாவது ஒரு பாத்திரத்தில் கீழே உப்பு இல்லைன்னா மண் ரெண்டுத்தையும் வச்சு நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் மேலே ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு நம்ம pizzaவை ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் இல்லைன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சாலே போதும், சூப்பராக pizza ரெடி ஆகிடும். அந்த ஸ்டைலில் தான் நம்ம இப்போ இந்த வாட்டி pizza ரெடி பண்ணியிருந்தோம். எல்லா pizzaவுமே ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கு மணி செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சி. பாருங்கள், pizza எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு pizza. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்களும் நல்லா சாப்பிட்டோம். அடுத்தது சவர்மாவும் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் என்ன, இன்றைக்கி இதுதான் டின்னர் எங்களுக்கு. அதனால் நாங்கள் டின்னரை முதல்ல முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு டின்னர் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்லேயே இந்த மாதிரி ஹோம்மேடாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. அதுதான் உடலுக்கு ரொம்ப நல்லது. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். தீபாவளி நெருங்கிடுச்சு. எங்கே பார்த்தாலுமே வெடி, புஸ்வானம், மத்தாப்பு இந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு மத்தாப்பு, தரசக்கரம், புஸ்வானம்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நாங்கள் இந்த மாதிரி மத்தாப்பு வாங்கி கொளுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. எப்போதுமே இந்த மாதிரி மத்தாப்பு, தரசக்கரம், புஸ்வானம் வெடி வெடிக்கும் பொழுது பக்கத்தில் ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கோங்க.
எப்போதும் இந்த கொளுத்துன இந்த கம்பி எல்லாத்தையும் ஒரு பக்கமாக வைங்க. நீங்கள் கண்ணாமண்ணான்னு போட்டோம்னாக்கா குழந்தைங்க காலில் பட்டாக்கா சரியாக வராது. அதனால் எப்போதுமே நம்ம சேஃபாக செய்கிறது தான் என்றைக்குமே நல்லது. அதே மாதிரி கையில் வெடி வச்சு வெடிக்கிறது, கையில் தரசக்கரம் கொளுத்துறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாதீங்க. ரெண்டாவது வந்து எப்பொழுதுமே குழந்தைங்கள தனியாக வெடி வெடிக்க அனுமதிக்காதீங்க. எப்போதும் பேரண்ட்ஸ் பக்கத்துலேயே இருங்க, இருந்து வெடி வெடிக்க வைங்க. ஓகேவா? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.